தாய் சொல் மிக்க மந்திரம் இல்லைன்றனால நானும் மகாலிங்கமும் அம்மா சொன்ன ரேஷன் கடை வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து மெதுவாக பழைய குற்றாலம் கிளம்பிட்டோம். எங்கள் ஊரான தென்காசியிலேருந்து ஆயிரப்பேரி வழியாக போகலாம் தான் பழைய குற்றாலம் பக்கன்றனால அந்த வழியாக கிளம்பிட்டோம் மெதுவாக. பைக்கை பார்க் பண்ணிட்டு 10 ரூபா டிக்கெட் எடுத்துட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. இந்த பஸ்ஸில் மகளிருக்கெல்லாம் ஃப்ரீயாமான்னு மகாலிங்கம் என்கிட்ட கேட்க, அடுத்த வாட்டி வர்றப்ப வேணா நம்ம ரெண்டு பேரும் நைட்டி போட்டு வந்துடும் நான் சொல்ல, பக்கத்தில் நின்று அங்கிள் பகிரங்கமாக சிரிச்சிட்டாரு பஸ்ஸில். ஒரு வழியாக பஸ்ல இருந்து இறங்கி படிக்கட்டு வழியாக நடந்து இப்போ அருவிக்கு வந்தாச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அருவியை பார்த்த நம்ம நண்பர் குளிக்கணும்னு படிப்படியாக செதுக்கி வச்சிருக்கிற இந்த பழைய குற்றாலத்தில் குளிச்சு நானும் ரொம்ப வருஷம் ஆச்சுன்றனால கைலியை கட்டிட்டு களத்துல இறங்கியாச்சு.
பாறையை குற்றாலம்
குற்றாலம் போனா இவரை பார்க்காம வர முடியுமா? இவரை பார்த்து இவருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு வெந்து தணிந்தது காடு வேகமா வேட்டியை கட்டிட்டு தண்ணிக்குள்ள ஓடுன்னு நின்று குளிக்கிறப்ப யாரோ ஒருத்தர் உள்ள நின்று உச்சா போறது அவ்வளோ சுகமா இருக்குன்னு சொல்லதை அடப்பாவிகளா தண்ணி அப்பயே லைட்டா சுட்டதுன்னு நினைச்சேன்.
கூட்டத்தில் கேட்டதும்
சொர்க்கமாவது சுகமாவதுன்னு வெளியே வந்தாச்சு.
சுத்தி நின்று
நின்று மக்கள் எல்லாரும் இந்த அருவியை பார்க்கறது அதிசயமா தான் இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாரும் இந்த ஸ்விம்மிங் பூல்ல அழகா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த சைடு இருந்த இந்த கிடங்க பார்த்ததும் பயமாயிருச்சு. குளிச்சப்ப நனைஞ்ச துணியெல்லாம் கசக்கி புழிஞ்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அங்கிருந்து வர்றப்ப ஏத்தமா இருக்கும்னு அரசு பேருந்துல கூட்டு வந்த நம்ம நண்பர் போறப்ப இறக்கமா இருக்கும்னு நடத்தியே கூட்டி போயிட்டாரு.
கிளம்பியாச்சு. குளிச்சதுக்கும்
குளிச்சதுக்கும் நடந்ததுக்கும் வயிறு நல்லா பசிக்க டீ கடையில நின்று ஒரு பஜ்ஜியும் போண்டாவும் கூட டீயும் வாங்கி சாப்பிட்டாச்சு. குடிச்ச டீ வெண்ணி தண்ணியில சீனியை போட்டு கலந்து அந்த மாதிரி இருந்தனால இயற்கையா வந்ததை சாப்பிடுவோம்னு அண்ணாச்சி பழம் ஒரு கப்பு வாங்கி அதையும் சாப்பிட்டாச்சு. தங்கச்சி வாங்கி கேட்டா தன்னையே அடமானம் வைக்க ரெடியா இருக்கிற நம்ம நண்பர் தங்கச்சி வாங்கி கேட்ட மங்குஸ்தானையும் ரம்டம் பழத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டாரு. இந்த ரம்டன் பழத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பார்த்து தான் கொடுக்கணும். இதில் இருக்க கொட்டையை குழந்தைங்க முழுங்கிடக்கூடாது. இது பேர் தான் மங்குஸ்தான் பழம். இதையும் கொஞ்சம் வாங்கிட்டு பிரித்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அங்கேயே ஒன்று.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.